ஒருவர், ஆச்சரியம்பா, பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு குதிரை தெளிவா ஒரு வரி பேசித்து. மற்றவர், வரி குதிரையா இருக்கும். ஜோலார்பேட்டை மோகன். சிரித்தீர்களா இல்லையா என்பது இந்த கதைக்கு முக்கியமல்ல. மேற்குறித்த நகைச்சுவை துணுக்கு ஒரு பிரபல வார பத்திரிகையில் வந்திருந்ததை நீங்கள் கவனித்திருக்க மாட்டீர்கள். இதன் சிருஷ்டிகர்த்தாவான ஜோலார்பேட்டை மோகன் என்பவன் நம் கதாநாயகன். நண்பர்கள் வட்டத்தில் துணுக்கு பிரபலமாகி அவன் பெயர் நாட்பட நாட்பட குறுகி ஜோமோ என்று நிலைத்துவிட்டது. அதுதான் செய்தி. அப்படி ஒன்றும் பெரிய வட்டாரம் இல்லை. பார்த்தசாரதி இத் கிடையாது. நண்பர்களுக்கு மாமா பூர்ணச்சந்திர ராவ் அரிஸ், கிருஷ்ணமூர்த்தி கிட்டா, இம்மூவரும் தான் ஜோமோவின் நண்பர் வட்டம். அசோக் நகரில் நவீன தேவாலயம் இருக்கிறதே, அதற்கு எதிர் குறுக்கு தெருவில் மூன்றாவது வீட்டின் மாடியில் நால்வரும் குடியிருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் உறவு இல்லை என்று வீட்டுக்கார அம்மாவிடம் சொல்லிவிடாதீர்கள். ஜோமோவை பற்றி சொல்வதற்கு முன் மற்ற மூவருக்கும் தலா ஒரு பேரா. அவசரக்காரர்கள் இந்த மூன்று பேரார்களையும் ஸ்கிப் பண்ணிவிடலாம், மோசமில்லை. ஆனால் ராத்திரி ரேடியோவை அணைத்துவிட்டு கொசுவத்தி பற்ற வைத்துக் கொண்டு தூங்கும் முன் ஒரு முறை இதை கேட்டுவிடுங்கள். பின்னால் இந்த கதையில் நடக்கப் போகும் சிக்கலான சம்பவங்களின் பின்னணியை உக்கிரமாக உணர்ந்து கொள்ள ஏதுவாக இருக்கும். பார்த்தசாரதி முழு குழுவில் கல்யாணமானவன். அதனால்தான் மாமா. மனைவியை காட்டித்தான் வீடு வாடகைக்கு கிடைத்திருக்கிறது. மனைவி நீலா செங்கல்பட்டுக்கு 10 கிலோமீட்டர் தூரத்தில் திருமாந்தாளூரில் PGM பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் படிவத்துக்கு தமிழ் சொல்லித் தருகிறாள். புலவர் பட்டம் பெற்றவள். தப்பி தவறி குறுந்தொகை வேற்றுமை தொகை என்று அவளிடம் ஆரம்பித்து விடாதீர்கள். நீலா தொகை என்று அவளிடம் கண்ணாடி போட்டுக்கொண்டு மாவட்ட அளவில் கும்பகர்ணன் சிறந்தவனா வீடணன் சிறந்தவனா என்ற பட்டிமண்டபத்தில் அதட்டி விவாதித்து தொலைக்காட்சியில் செய்தி மலரில் ஒரு 10 செகண்டுக்கு மௌன படம் போல காட்டினார்கள். சொப்பு மாதிரி கப்பும் கொடுத்தார்கள். நீலா சென்னைக்கு மாற்றலுக்கு மனு போட்டிருக்கிறாள். அதற்காக மாமா இந்த முனையில் நவம்பர் மாதத்துக்கு தேனியைப் போல உழைத்து கொண்டிருக்கிறார். அரங்கநாயகத்துக்கு தெரிந்த நாயகம் ஒருவரை பிடித்திருக்கிறான். வாரம் தவறாமல் இல்லாளுக்கு ஒரு கடிதம் எழுதுவான். அவள் நளவெண்பாவில் இருந்ததெல்லாம் மேற்கோள் காட்டி பதில் எழுதுவாள். 1.5 நாள் சேர்ந்தாற் போல விடுமுறை வந்தால் உடனே செங்கல்பட்டு. திரும்ப வரும்போது தேன் குடித்த நரி மாதிரி மாறாத புன்னகையுடன் வருவான். மாமா மாநில அரசு அலுவலகத்தில் ஏராளமான IAS டைரக்டர்களில் ஒரு டைரக்டரின் PA. Tamil டைப்ரைட்டரில் மாமண்டூர் கிராமத்தில் உள்ள மேற்படி கோயிலுக்கு சொந்தமான சர்வே நம்பர் 173 1.26 ஏக்கர் விஸ்தீரணம் உள்ள புஞ்சை அயன் நிலத்தை ஏலத்தில் விற்பது பற்றிய அறிக்கைகளை எல்லாம் அடித்துக் கொண்டிருக்கிறான். மேல்மருவத்தூரில் தொடங்கி சகல தெய்வங்களுக்கும் பரிச்சயமானவன். சதா நெற்றியில் குங்குமம், பாக்கியராஜ் படப்பிரியன். சாண்டில்யன் தொடர்கதைகளை சேர்த்து பைண்ட் பண்ணி கொண்டு வைப்பது அவனுடைய மேஜர் பொழுதுபோக்கு. அரிஸ் என்று அழைக்கப்பட்ட பூர்ணாந்திர ராவ் வயதின் மூத்தவன். மாநில கல்லூரியில் கணித விரிவுரையாளன். சுத்தம் என்பது சுத்தமாக கிடையாது. எப்போது குளிப்பது எப்போது சாப்பிடுவது என்ற விவஸ்தையும் கிடையாது. பிரிட்டிஷ் கவுன்சில், அமெரிக்கன் எம்பசி லைப்ரரிகளிலிருந்து வழவழவென்று புத்தகங்கள் எடுத்து வந்து படிக்கவும் படிப்பான்.
ஃபிலிம் சொசைட்டியில் செக்கோஸ்லோவாக்கிய படம் பார்த்துவிட்டு வந்து நடுராத்திரியில் பனியனுக்கெல்லாம் சர்ஃப் போட்டு வாஷ் பண்ணுவான். அல்லது கருக் முறுக்கென்று எதையாவது சாப்பிடுவான். கண்ணாடியை கழட்டிவிட்டால் பசுமாடு தெரியாது. நாளைக்கு 20 சிகரெட். கித்தார் வாசிப்பான். கணக்கில் புலி என்று இவர்களுக்கெல்லாம் தெரியாது. JAMA Journal of American Mathematics Association பத்திரிகையில் கட்டுரைகள் எழுதியிருக்கிறான். பெரிய பேச்செல்லாம் பேசுவதால் அரிஸ்டாட்டில் என்று பெயர் பெற்று அரிஸ் என்று சுருக்கியிருக்கிறார்கள். சொந்த ஊர் தெனாலி என்றாலும் மெட்ராஸில் பல காலம் ஆகிவிட்டதால் தமிழ் நன்றாக தெரியும். கல்யாணம் பண்ணிக்கொள்கிற ஜாதி இல்லை. ஒரு புஸ்தகம் படிக்க லைப்ரரியே வாங்க வேண்டுமா? எம்ஃபில் முடித்துவிட்டு PhDக்கு பதிவு செய்து கொண்டிருக்கிறான். கிட்டா கிருஷ்ணமூர்த்தி பாமா ஃபார்மா என்ற மருந்து தயாரிக்கும் கம்பெனியின் சென்னை ஏரியா சேல்ஸ் மேனேஜர். பேர் தான் பெத்த பேரே தவிர ஆபீஸ் என்பது அசோக் நகர் அட்ரஸ் தான். மொத்த ஸ்டாஃப் கிட்டா ஒருவன் தான். ஃபார்மாக்காரர்கள் கோகோட்டீன் என்று ஒரு இருமல் மருந்தும் தாது புஷ்டி தங்க பஸ்பம் வகையில் அல்லோபதி முறையில் இரத்த சுத்திக்காக சந்தேகோசமாக கருப்பு மாத்திரை ஒன்றும் தயாரிக்கிறார்கள். மேலும் ஹார்லிக்ஸ் போல ஒன்று, வாட்டர் பிரிஸ் காம்பவுண்ட் போல ஒன்று, சேமோ என்று ஒரு ட்ரங்க்விலைசர். கிட்டா சேல்ஸ் கம்பெனியில் இருந்தவன். சிந்திக்கார மேனேஜருடன் சண்டை போட்டுக்கொண்டு கேரள கம்பெனியான பாமா ஃபார்மாவில் சேர்ந்து கொண்டு சால்ஸின் சேல்ஸை ஒழித்து கட்டுகிறேன், புதிய கம்பெனியின் விற்பனையை இரட்டிப்பாக்கிறேன் என்று சவால் விட்டுவிட்டு வந்திருக்கிறான். வாரத்தில் 4 நாள் பையை தூக்கி கொண்டு டூர் கிளம்பி விடுவான். திரும்பி வந்ததும் அந்த ஊர் பெண்கள் கிட்டாவுக்காகவே விளக்கேற்றி வைத்துக் கொண்டு காத்திருப்பதாக பற்பல தீரச் செயல்களை விவரிப்பான். புருடா என்றாலும் கேட்க சுகமாக இருக்கும். கிட்டா சுயநலன். சொந்த ஊர் பாலக்காட்டுக்கு பக்கத்தில். தினப்படி தனக்கு மட்டும் சுண்டலி சைஸுக்கு வாழைப்பழம் வாங்கி கொண்டு அதை சாப்பிட்டு விட்டு நியூஸ் பேப்பர் போட்டு மூடிய பாலை சுடப்பண்ணி பாதாம் விட்டா கலந்து சாப்பிட்டு விட்டு என்னதான் விளக்கு எரிந்தாலும் அரி சத்தம் போட்டாலும் 10 மணிக்கு டான் என்று படுத்து 10:03க்கு குரட்டை. பொழுதுபோக்கு பென்ட் ஹவுஸ், பிளே பாய், உய் போன்ற பத்திரிகைகளின் ஞான பூமியில் மறைத்து வைத்துக் கொண்டு பொம்மை பார்ப்பது. அப்பாடா, நண்பர்களை அறிமுகப்படுத்தியாகிவிட்டது. ஜோமோவை பற்றி நீங்கள் போக போக தெரிந்து கொள்வீர்கள். காலை 5:10க்கு அலாரம் வைத்து அடித்த போது கிட்டா வழக்கம் போல பார்த்தசாரதி சாமி படத்தருகில் குலந்தரும் செல்வம் தரும் சொல்லிக் கொண்டிருக்க அரிஸ் போர்வைக்குள் எந்த பக்கம் தலை என்று தெரியாமல் தூங்கிக் கொண்டிருந்தான். ஜோமோ, அப்படியே என்னுடைய பூட்ஸுக்கும் பாலிஷ் போட்டுட, தீர்க்காயசா இருப்ப. பெற்ற தாயினும் ஆயின செய்யும். சரிடா, டீ போட்டுட்டியா? நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமமே போட்டாச்சு. ஜோமோ கையில் தேநீர் கோப்பையுடன் அரிசை திறந்து உலுக்கினான். விழித்து கொண்ட அரிஸ், ஏண்டா உசுர வாங்குறீங்க நடுராத்திரியில என்றான். ஏ, இன்னைக்கு தானே யாரோ வெள்ளைக்காரன் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம்ல வரான்னு சொன்ன. ஏய் ஆமாடா, 7 மணிக்கு ஏர்போர்ட் போகணும். கண்ணாடியை தேடி அணிந்து கொண்டு பல் தேய்க்காமல் டீ குடித்து விட்டு வெந்நீர் போட்டுட்டியா என்றான். குளிக்க போறியா? அதான் யோசிக்கிறேன் மாமா. என்னடா குளிக்கலாமா? குளிச்சிரு, அண்டா அசல்ல கார்பரேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றதா இருக்கா. அரிஸ் ஜோமோவின் துண்டையும் சோப்பையும் லுங்கியையும் எடுத்துக்கொண்டு பாத்ரூமுக்கு செல்ல ஜோமோ மாமாவின் ஷூவுக்கு பாலிஷ் போட்டுவிட்டு தன் சட்டைக்கு இஸ்திரி போட்டுக்கொண்டு சமையலறைக்கு சென்று மூவருக்கும் பிரெட் ஸ்லைஸை பழுப்பாக்கி முட்டை வேக வைத்து மறுபடி வெந்நீர் போட்டுக்கொண்டு குளித்துவிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுவிட்டு படியிறங்கி அலுவலகத்துக்கு கிளம்பினான். லேட்டாக போனான் என்று சரித்திரமே இல்லை. படியில் ஜன்னல் வழியாக வீட்டுக்கார அம்மாளின் பெண் ஷாலினி லின்னி லின்னி என்று கூப்பிடுவார்கள். ஜோமோ என்றாள். Good morning. வர்றப்ப அம்மா ஹாஃப் கிலோ பீபரி வாங்கின்னு வர சொன்னாங்க, ரெண்ட்ல கழிச்சுக்க சொன்னாங்க என்றாள். பெரிசாக கண்ணாடி போட்டு கொண்டிருந்தாள். இந்த அதிகாலையிலும் சூயிங்கம் என்று கொண்டிருந்தாள். வாட் யார் என்றெல்லாம் இங்கிலீஷ் பேசுவாள். +2 மாணவி, கணக்கில் குண்டு. 4 படி இறங்குவதற்குள் லின்னியின் அம்மாவும் தெரிந்தாள். விதவை, போன வருஷம்தான் கணவனை இழந்தவள். ரொம்ப சீக்கிரம் துக்கம் விட்டு போய்விட்டது. மிஸ்டர் மோகனரங்கம், இவள் ஒருத்திதான் ஜேமோவை பிறந்த போது நெல்லில் எழுதிய பேரை வைத்து கூப்பிடுகிறாள். லின்னிக்கு கணக்கு டியூஷனுக்கு அவர் ஒத்துக்கிட்டாரா? யாருமா? பூர்ணச்சந்திர ராவ். சொல்லி பார்த்தம்மா, அவன் சோம்பேறி, கவலைப்படாதீங்க, ஒத்துக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. கொட்டை வாங்கிட்டு வந்துடுறீங்களா? நிச்சயம். பஸ் நிலையத்தில் காத்திருக்கும் போது ஜோமோ ஒரு குருட்டு பிச்சைக்காரனுக்கு நாலனா போட்டான். அதை அவன் ஆராய்ந்து, ஐயா இந்த நாலனா செல்லாதுங்க என்றான். சாரிப்பா என்று குருட்டு பிச்சைக்காரனுக்கு வேறு நாணயம் கொடுப்பதற்குள் பஸ் வந்துவிடவே மற்றவர்கள் எல்லாம் வழிவிட்டு இவன் கம்பியை பிடிப்பதற்குள் நடத்துனர் ஊதிவிட்டார். லேட்டாகிவிடும் என்று ஆட்டோ பிடித்து எம்டியா திரும்பி வரணுங்க, ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா. அலுவலகம் வந்து சேர்ந்தான். லிப்டுக்கு நீளமான வரிசை காத்திருந்தது. படியேறி போனால் முட்டி உடைந்துவிடும். இவன் முறை வருவதற்குள் லிப்டின் ஆட்டோமேட்டிக் கதவு மூடிக்கொள்ள 6 மாடி போய் திரும்பும் வரை காத்திருந்தான். ஜோமோவுக்கு இதிலெல்லாம் ஆத்திரமே வராது. அவனுக்கு கோபம் வரவழைத்தால் உங்களுக்கு 10 ரூபாய் தருவேன். இந்த மாதிரி தினசரி சங்கடங்கள் எல்லாவற்றையும் கேள்வி கேட்காமல் மறுப்பு இல்லாமல் ஏற்றுக்கொள்ளும் சுலப பிரஜை. மற்ற பேர் சந்தோஷமாக இருந்தாலும் இவன் சந்தோஷப்படுவான். மற்ற பேர் மட்டுமில்லை, நாய்க்குட்டி, செடி கொடிகள் எல்லாமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். செடிக்கு வலிக்கும் என்று பூ பறிக்க மாட்டான். பெண்களை நிமிர்ந்து பார்க்க தயங்குவான். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, ஏன் கற்பு கூட இவனுக்கு சொல்லலாம். விபரீதமாக நினைத்து கொள்ள வேண்டாம். மனசுக்குள் 1000 காதல்கள் உண்டு. எல்லாம் வெளியே சொல்லாமல் உள்ளத்தில் பொட்டலம். மறுபடி லிப்ட் கீழே வந்தபோது கடைசி நிமிஷத்தில் ஒரு பெண் வந்து சேர்ந்து கொண்டாள். கதவு மூடின பின் அவளிடம் இருந்து சென்ட் வாசனை அடித்தது. சற்று நிமிர்ந்து பார்க்க எத்தனித்தான். அவள் லிப்டின் உள்ளே இருந்த கண்ணாடியால் 2 அரவலாகி மேற்பார்வை பார்த்து கொண்டிருந்தாள். டி ஷர்ட் அணிந்திருந்தாள். அதை கணிசமாகவே நிரப்பியிருந்தாள். ஜோமோ பாரதியின் வரிகளை பட்டிமன்றங்களிலும் பாட புஸ்தகங்களிலும் தான் சந்தித்திருக்கிறான். இந்த பெண்ணின் சட்டையில் ஆதலினால் காதல் செய்வீர் என்று எழுதியிருந்தது. எதிர்பாராத இடம். இன்னும் 1 மணி நேரத்துக்குள் அவள் அந்த சட்டையை தலைவழியாக கழட்டப் போகிறாள் என்பதையும் அவன் எதிர்பார்க்கவில்லை.
அந்த பெண் 6வது மாடி வரை வாசனையுடன் வந்தாள். 6வது மாடியில் இருப்பது 2. ஒன்று ஜோமோவின் ஆபீஸான ஏஸ் அட்வர்டைசிங், 2 வாட்டர் டேங்க். அந்த பெண்ணை பார்த்தால் வாட்டர் டேங்க் ரிப்பேர்காரியாக தெரியவில்லை. எனவே தன் ஆபீஸுக்குத்தான் வருகிறாள் என்று முடிவு கட்டி முடிச்சிட வேண்டியிருந்தது. இதுவரை பார்த்ததில்லை, புதுசு. பளபளப்பை பார்த்தால் மாடலாக இருக்கலாம் என தோன்றுகிறது. பாரதியின் வரி அவள் மூச்சுக்காற்றுக்கு ஏற்ப அலைபாய்ந்து கொண்டிருந்தது. ஜோமோவின் பிரம்மச்சாரி உள்ளத்தை இம்சை பண்ணியது. சீக்கிரம் 6வது மாடி வந்துவிட லிப்ட் கதவு சுவாசித்து திறந்த மந்திரம் அவள் நேராக ஏஸ் அட்வர்டைசிங் ஸ்டூடியோ கதவை நோக்கி சென்றாள். ஜோமோவும் ஏஸ் தான். தன் அறைக்குள் சென்று உட்கார்ந்தான். தனக்கென்று தனிப்பட்ட அறை சின்னதாக இருந்தாலும் அவனுக்கு சந்தோஷம். அவ்வப்போது தனக்குள் பேசிக்கொள்ள அவனுக்கு தனிமை தேவையாக இருந்தது. இப்போது மேஜை மேல் ஜில் சோப்புக்காக விளம்பர வாக்கியம் பாக்கி இருந்தது. ஜில் என்று நினைத்ததுமே அந்த பெண் நினைவு திரையில் குறுக்கிட்டாள். இந்த முகத்தை பார்த்திருக்கிறான். விவிடி தேங்காய் எண்ணெயிலா? இல்லை. கேர்ஃப்ரீயில் மாட்டு வண்டியை பிடிக்க ஓடுவாளே அவளா? இல்லை. மஃபத்லால் துணிகள் மட்டுமே என்பாளே அவளா? ச்சே, வேலையை கவனி. குளிக்கும் அறைக்குள் நுரைக்கும் ஜில் என்று எழுதினான். ராமா மேனேஜர் கூப்பிடுவதாக தகவல் சொல்லிவிட்டு பால் பாயிண்டை எடுத்து பரிசோதித்து பார்த்தான். பியூனுக்கு இத்தனை சலுகையா? என்ன செய்வது? ராமா ஆபீஸில் ஒரு வங்கியே நடத்துகிறான். எல்லாருக்கும் கடன். தேவராஜன் கண்ணாடியை கழட்டிவிட்டு ஜோமோவை பார்த்து, மார்னிங், என்ன வாக்கியம் ரெடியா? Ready sir. Devarajan ஒரே சமயத்தில் 8 காரியங்கள் செய்யலாம் என்பதை அவரது மேஜை அறிவித்தது. ஷூட் என்று தன் கண்களை மூடிக்கொண்டு ஜோமோவின் இலக்கிய முயற்சிக்கு தயாரானார். குளிக்கும் அறையில் நுரைக்கும் ஜில் என்று அவரை ஆர்வமாக பார்த்தான். வேற சொல்லுங்க என்று மறுபடி கண்ணை மூடிக்கொண்டார். ஸ்நான அறையில் மேனி எழில். என்ன மோகன், என்ன ஆச்சு உங்க கற்பனா சக்தி? இந்த பாருங்க, இருமலை உறங்க வைக்கிறதுக்கு கிளைகோடின், இப்ப வாங்குவீர் இலவச ஸ்பூனுடன். இந்த மாதிரி நறுக்கு தெரிச்சாப்புல இருக்க வேண்டாமா? சிலப்பதிகாரமா சொல்றீங்க? 2 வார்த்தையில ப்ராடக்ட் வரும்படியா சொல்லுங்க பார்க்கலாம். குவிக். 2 வார்த்தை. ஆமா. ப்ராடக்ட் வேணும். ஆமா. நில் ஜில் என்றான். Not bad. ஆனா ரொம்ப சுருக்கிட்டீங்க. பை the வே, நான் உங்களை கூப்பிட்டது இதுக்கு இல்ல. ஸ்டூடியோல கமர்ஷியல் ஃபிலிம் எடுத்துட்டு இருக்காங்க. சாமிநாதனுக்கு 4 வரி தேவைப்படுதான். அவர்கிட்ட போங்க, சொல்லுவாரு. தேவராஜன் அவனை அந்த கணமே மறந்து போய் வேலையில் ஆழ்ந்தார். சத்தம் போடுவதில் மன்னர். இந்த நிமிஷமே வேலையை விட்டு நீங்கு என்று சொல்லிவிட்டு அக்கவுண்ட் செக்ஷன் போவதற்குள் மனசு மாறி, மோகனரங்கா, நீ இல்லாம நான் எப்படி இந்த ஆபீஸ் நடத்துறது என்று முட்டிக்கால் போட்டு போகாதே என்று கெஞ்சுவார். ஜோமோ அந்த ஆபீஸில் காப்பிரைட்டர் மட்டுமல்ல, எத்தனையோ எடுபிடி வேலைகள் செய்வான். தேவராஜனின் பையனின் ஸ்கூட்டருக்கு டாக்ஸ் கட்டுவதிலிருந்து மேட்னி டிக்கெட் வாங்கி தருவது வரை.
ஜோமோ ஸ்டூடியோவுக்கு அதிகம் போனவன் இல்லை. கோடியில் ஏசி செய்யப்பட்ட புதிய பகுதி என்று சுமாராக தெரியுமே தவிர எந்த கதவு எதற்கு என்றெல்லாம் விவரம் தெரியாது. ஏதோ ஒரு கதவை ஸ்டூடியோ என்று நினைத்து கொண்டு திறக்க கண்டாமுண்டா சாமான்களாக இருந்தன. விலகி இருந்தவனை ஒரு காட்சி கவர்ந்தது. அந்த அறை பிளைவுட்டால் இரண்டாக பிரிக்கப்பட்டிருந்தது. தடுப்புகளில் குறைபட்ட இடைவெளி வழியே அந்த பெண் தெரிந்தாள். தன் சட்டையை தலை வழியாக கழட்டி கொண்டிருந்தாள். ஓவியர் இதற்கு மேல் படம் போட வேண்டாம். ஜோமோ கோந்து தடவி ஒட்டினது போல் நின்று விட்டான். கழற்றிய சட்டையை உதறி ஒரு ஆணி தேடி அதில் மாட்டிவிட்டு முதுகு பக்கம் கொக்கியை லாகவமாக விடுவித்து இரண்டு கைகளையும் தொளதொளத்து விடுவித்துக் கொண்டு உடம்பை சுற்றி ஏராளமான ஒரு டவலை சுற்றி கொள்ளும் முன் கொஞ்சம் இவன் பக்கம் திரும்பினாள். ஜோமோவுக்குள் புறா அடித்து கொண்டது. பார்ப்பது பாவம் என்றும் குற்றம் என்றும் தோன்றியது. சற்று நேரம்தான். அவள் முழுவதும் போர்த்தி கொண்டு விட்டாள். இந்த இடத்தை விட்டு விலகி போக வேண்டும், இல்லை எனில் போலீஸ் வந்து கைது பண்ணி போய்விடுவார்கள் என்று தோன்றியது. அந்த காட்சி பச்சை குத்தினார் போல் மனதில் பதிந்து விட்டது. இதுவரை இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. பிளே பாய், பென்ட் ஹவுஸ் எல்லாம் கிட்டா காட்டியிருக்கிறான். சந்தேகத்துக்கு இடமில்லாமல் பளிச்சென்று இரண்டு பக்க பரப்பில் போட்டோக்கள் போட்டிருக்கும். எல்லாம் போட்டோ ஷூட் தான். இது நிஜம். முப்பரிமாணம், அசைவு. ஒரு பெண்ணின் மார்பு என்பது விகல்பமில்லாதது. பார்த்தால் ஒரு கலைப்பொருள் என்று ஹரிஸ் சொல்லியிருக்கிறான். சித்திரக்காரர்களின் ஆதர்சம். அந்த பெண் இப்போது உடம்பை டர்க்கி டவலால் மூடிக்கொண்டு விட்டு திரும்பிவிட்டாள். ஜோமோ பிரமை பிடித்தாற் போலத்தான் விலகினான். ஸ்டூடியோ வாசலை கண்டுபிடித்து உள்ளே சென்றபோது ஒரு ஜன்னல் திறந்து அதற்கு அந்த புறத்திலிருந்து சன்னமான திரை அமைத்து ஃபேன் காற்று தென்றலாக நடித்து கொண்டிருந்தது. சலவைக்கல் சுவரில் பொந்து வைத்து முத்துமாலை எல்லாம் வைத்து அதன் அருகில் புது ஜில் கட்டி ஒன்று தயாராக இருந்தது. பக்கத்தில் ரோஜா வண்ணத்தில் ஒரு குளிக்கும் தொட்டி காத்திருந்தது. கேமரா, லைட்டுகள், ஷவர் பைப் எல்லாம் காத்திருந்தன. சாமிநாதன், வாங்க, உங்களுக்கு தான் காத்திருந்தேன். 4 வரி வேணும், அவ்வளவுதான். கொஞ்சம் லிஸ்டிங்கா சொல்லுங்க சார். முதல்ல ஜன்னல்ல இருந்து லேசா காத்து வீசுறது, திரையசங்கரா மாதிரி ஷாட் எடுக்கிறோம். பின்னணியில உஸ்தாத், அது என்ன கான், அவர் சரோட் வாத்திய இசை. கேமரா அப்படியே பேன் பண்ணி ஜில் சோப்புக்கு வருது. அபியோட கை, அப்புறம் அவ முழங்கை, முகம், கழுத்து, காலு, சென்சார் எங்கெல்லாம் அனுமதிக்கிறாங்களோ அங்கெல்லாம் நீர்த்து வேலைகள் போக்குவரத்து இருக்கும். ஜோரா பின்னணியில டீப்பா ஒரு வாய்ஸ் வருது. நாலே நாலு வரி சொல்லுங்க பார்க்கலாம். இப்போது அந்த பெண் கதவை திறந்து கொண்டு புதிதாக சுதந்திரம் பெற்ற ஆப்பிரிக்கா நாட்டு ஜனாதிபதி போல உள்ளே நுழைந்தாள். அபி, இதான் மோகன், ஆபீஸ்ல டாப் காப்பி ரைட்டர். இது அபிலாஷா, பார்த்திருப்பியே? பார்த்திருக்கேன் என்றான் குற்ற உணர்வுடன். அபிலாஷா அவனை சிநேகிதமாக பார்த்து ஹாய் என்றாள். சுவாமி, ஷார்ட் ரெடியா? மத்தியானத்துக்குள்ள விட்டுடுவீங்களா? முதல்ல ஒழுங்கா ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் வேணும் ஸ்டூடியோவுக்கு. வருது வருது, இப்பத்தானே ஒவ்வொன்னா இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கோம். இது என்னது உடம்பு பூரா டவல், ஜூலியஸ் சீசர் மாதிரி. ஷார்ட் ரெடியா இருப்போ குறைச்சிக்கலாமே. என்னப்பா மோகன் சொல்லு.
மோகன் கவிதா வேகம் பெற்று சில்லென காற்று மெல்லென பாட்டு சொல்லனா ஈர்ப்பு ஜில்லெனும் சோப்பு என்றான். பியூட்டிஃபுல், போன ஜென்மத்துல நீ கம்பன் யா. எப்படி அபி? லவ்ஸி, it stings என்றாள். இவளுக்கு ரசனையே கிடையாது. ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்துருப்பா. துரை எங்கயா நொர? Ready sir. Soap மேல படாம லேசா நொர இருக்கட்டும்ன. இங்க ஒரு பேபி போடியா. கம் அபி. அபிலாஷா என்கிற பெண் இப்போது தன் மார்பில் மட்டுமே டவல் மறைக்க குளிக்கும் தொட்டிக்குள் மேக்கப்புடன் இறங்கி, அவசியமில்லாத ஆளுங்க எல்லாரையும் வெளியே போச் சொல்லுங்க என்றாள். சாமிநாதன் ஜோமுவை பார்த்து, மோகன் தேங்க்ஸ்பா, நான் தேவராஜன்ட்டு சொல்லிக்கிறேன், எழுதி கொடுத்துட்டல்ல. வெளியில வந்தபோது ஜோமோவுக்கு வயிற்றில் ஒரு மாதிரி சங்கடம் இருந்தது. ஏன் என்று தெரியவில்லை. அவனுக்கு டெலிஃபோன் வந்திருக்கிறது என்று குறிப்பு எழுதி மேஜை மேல் நம்பர் வைத்திருந்தது. ஜோமோ, நான் தாண்டா ஹரிஸ். சொல்லு, ஒழுங்கா ஏர்போர்ட் போய் சேர்ந்தியா? லேட்டா தான் போனேன், நல்ல வேளை பிளேனும் லேட்டு. ஜோமோ, எனக்கு ஒரு ஒத்தாசை வேணும். வெள்ளைக்காரனை ஷெரட்டன்ல போட்டிருக்கேன். ஆனா ஒரு நாள் ஒரு டிப்பிக்கல் இந்தியன் ஹவுஸ் ஹோல்டில் தூங்கணுமா. நீ தான் வீட்டுக்கார அம்மாவுக்கு ரொம்ப ஜிகிரி தோசாச்சேன், ஏற்பாடு பண்ணிக்கட ஒரு நாளைக்கு பண்ணி கொடுக்குறேன். ஒரு கண்டிஷன், லின்னிக்கு கணக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கணும். லின்னி வீட்டுக்கார பொண்ணு, +2. கம்ச்சு பண்ணிட்டு ஒரு மாதிரி பேண்ட் போட்டுட்டு ஒரு மாதிரி இங்கிலீஷ் போட்டு கொடுமடா, நான் மாட்டேன். வெள்ளைக்காரன் உனக்கு முக்கியமா? ஆமாடா, ஸ்காலர்ஷிப் ஒன்று. சரி ஒழி, என்னைக்கு ஆரம்பிக்கணும்? ஹரிஸ், நான் அப்புறம் ஃபோன் பண்ணுறேன், சம்திங் இம்பார்ட்டன்ட் என்று டெலிஃபோனை பட்டென்று வைத்து விட்டான். அபிலாஷா அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். பெண்களுடன் அத்தனை கிட்டத்தில் அத்தனை வாசனையுடன் ஜோமோ பேசினதில்லை. அவனுடைய ஸ்டெனோ சரோஜாமா பெண்களுடன் சேர்த்தி இல்லை. அபிலாஷா ஆபீஸ் கதவை திறந்து எக்ஸ்கியூஸ் மீ என்றாள். வாங்க வாங்க, உங்களை பார்த்ததுமே உங்ககிட்ட பேசினாலே பாக்கியம்னு நினைச்சேன், உட்காருங்க என்று சொல்லத்தான் நினைத்தான். பதிலாக சைக்கிள் வால் டியூப் பிடுங்கி கொண்டது போல ஒரு விதமான சத்தம் மட்டும்தான் எழுப்ப முடிந்தது. தான் பார்த்ததை பார்த்து விட்டாளா என்று பயம். மேலும் அவள் மூச்சு விடுவது இவனுக்கு மூச்சு திணறியது. அழகாக இருக்கிறோமே என்று ஒரு கர்வம் வேண்டாம். ஒரு பின் குறிப்பு, உட்காருங்க என்று ஒரு வழியாக சொல்ல முடிந்தது. எனக்கு டைம் இல்லை, ஆர்ட் லிபர்ட்டிக்கு போனோம், அங்க ஒரு போட்டோ செஷன் இருக்கு, எஸ்என் பெருங்காயத்துக்கு. நீங்க தானே மோகனரங்கம் என்று விரல்களால் கூந்தலை வாரிக்கொண்டாள். ஆமா. ஜோலார்பேட்டை? தீட்டி செதுக்கினார் போல குரல். ஆமா. உங்க அப்பா பேரு பாண்டுரங்கம்? ஃப்ளூட்டை விழுங்கினார் போல குரல். ஆமாம் என்றான். ஜாதகத்தையே விரிக்கிறாளே என்ற ஆச்சரியத்துடன். நீங்க தான் நான் தேடிட்டு இருந்த ஆளு. சாமிநாதன் சொன்னாரு, எங்க அப்பா உங்களை சந்திக்க விரும்புறாரு. நாங்க கூட பூர்வீகம் ஜோலார்பேட்டை தான். எங்க அப்பாவும் உங்க அப்பாவும் சின்ன பிள்ளையில இருந்து மாங்காய் பறிச்சாங்களாம். இந்த ஆபீஸ்ல மோகன்னு பையன் இருக்காமா, விசாரிச்சு நிச்சயம் வீட்டுக்கு கூட்டு வான்னாரு. நீங்க எப்ப ஃப்ரீயா இருப்பீங்க? இப்ப நான் ஃப்ரீ இல்லை என்றபடி அவள் தன் கைப்பையிலிருந்து ஒரு சில பொருட்களை எடுத்து வைத்தாள். பாக்கியம் பண்ணின ஒரு சின்ன கைக்குட்டை, பாக்கியம் பண்ணின சீப்பு, சிறு பர்ஸ், மேக்கப் செட், கையலகத்துக்கு ஒரு டைரி. அதை பிரித்து சோதித்து, நாளன்னைக்கு எனக்கு செஷன் எதுவும் இல்லை, ஃப்ரீ. நாளன்னைக்கு நான் இங்கே வரேன். சாயங்காலம் உங்களை எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன். நோ அப்ஜெக்ஷன் தானே? வலுவில் ஒரு பொண்ணு வந்து வீட்டுக்கு கூப்பிடுறாளேன்னு வித்தியாசமா நினைக்காதீங்க. இல்லைங்க இல்லைங்க, உங்களுக்கு எப்பவுமே என்று ஆரம்பிப்பதற்குள் அவள் பாய் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள்.
அவள் மறந்து போய்விட்ட கைக்குட்டை இதயத்தின் அருகில் உள்ள பாக்கெட்டில் பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டான். வட்டாரமே பிரகாசமாகிவிட்டது. காதோரத்தில் பேட்டரி இணைத்தாற்போல் மின்னதிர்ச்சி ஏற்பட்டது. சரோஜா அம்மா டைப் அடித்துக் கொண்டிருந்தது. ராமா தேநீர் கோப்பையை அலம்பியது. எல்லாமே சங்கீதம் போல் இருந்தது. இலக்கணம் இல்லாமல் எண்ணங்கள் சிறகடித்தன. அவள் தந்தையும் என் தந்தையும் ஒரே ஊர்க்காரர்கள். அவள் தந்தை என்னை வர சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? புரிந்து கொள்வதில் கொஞ்சம் தாமசமான ஜோமோவுக்கே லவுட் அண்ட் கிளியராக புரிந்தது. வீட்டுக்கு போனதும் மாமாவிடம் சொன்னான். நீ சொல்றது ரைட்டு, கல்யாணம் தான் உத்தேசமா இருக்கணும். பொண்ணு அழகாடா? அழகா? நான் அப்படியே ஆடுறேன் வாத்தியாரே. நீலாவோட அழகா? யாரு, ஓ மனைவியா? மாடல்யா இவ? இவ வேற கோத்திரம். மாடலா? ம். அப்ப கல்யாண உத்தேசமா இருக்காது, ரேஷன் கார்டு கீஷன் கார்டு புதுப்பிக்கிறதுக்காக இருக்கும். நீ தான் அந்த வேலையெல்லாம் சுத்தமா செய்வியே, உன் புகழ் பரவி. வாசல் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்க திறந்து பார்த்தால் ஜோமோ என்றாள் லின்னி. மார்போடு புத்தகங்களை அணைத்து கொண்டு கம் என்றபடி, எங்க ப்ரொஃபசர் என்றாள். மாமா எங்கடா அரிசு? இதோ தூங்குறான் பாரு, மத்தியானமே காலேஜ்ல இருந்து வந்துட்டான், உள்ளவா பாப்பா. அம்மா டியூஷன் காமிச்சாங்க, அவர் இல்லையா, நான் போலாமா என்றாள் உற்சாகத்துடன். இரு இரு, டே அரிஸ் எந்திரிடா, அந்த பொண்ணு வந்திருக்கு பாரு, குலுக்கு, அப்பதான் எந்திரிப்பான். எதை குலுக்கணும் என்றாள் லின்னி அவன் கண் விழிக்க. அரிஸ் எனப்பட்ட பூர்ணச்சந்திர ராவ் தன் மாணவியா போகிறவளை ஆதியோந்த அந்தமாக பார்த்தான். இதை பாரு, என்கிட்ட பாடம் கற்றுக்கணும்னா புடவை கட்டிட்டு வரணும். இந்த மாதிரி டைட்டாக உள்ளுக்குள்ள ஒன்றும் இல்லாமல் சட்டெல்லாம் போட்டு வந்தாக்கா எனக்கு பயங்கர டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கும். ஏ அரிஸ், எதை யார்கிட்ட பேசணும்னு உங்கள் விவஸ்தையே கிடையாதா? மாமா, அந்த பொண்ணு எனக்கு பாடம் சொல்லித்தரும். ஷாலினி தானே உன் பேரு? நீ ஹெரால்ட் ராபின்ஸ் படிச்சிருக்கியா? ஓ, சிட்னி ஷெல்டன்? ஓ, 3 தலைமுறைக்கு போதும். முதல்ல சுயங்கத்தை துப்பிட்டு புடவை கட்டிட்டு வா. இப்போது வீட்டுக்கார அம்மாள் உள்ளே வந்திருந்தாள். லின்னி, அவர் சொல்றது சரிதான், மன்னிச்சுக்கங்க. நாளைக்கே தாவணி ஒன்று ஓரம் அடித்து ஜாக்கெட்டும் பாவாடையும் தைச்சி அனுப்பிடுறேன். அப்போ நாளைக்கு ஆரம்பிக்கலாம். இல்லைங்க, இன்னைக்கு நாள் நல்லா இருக்குது, ஏதாவது பண்ணி இன்னிலேருந்தே ஆரம்பிச்சிருங்களேன். என் பொண்ணை எப்படியாவது தேத்திருங்க. இந்த மாதிரி வாத்தியார் கிடைக்கணும் தான். நீங்க போங்க மாமா, இப்படி உட்காரு. லின்னி உதட்டுக்குள் திட்டிக் கொண்டே அருகில் வந்து உட்கார்ந்தாள். இன்னைக்கு சாஸ்திரத்துக்கு ஒரு வரி பாடம் போதும், நாளைக்கு சரியா தொடங்கலாம். எங்க எழுதிக்க? All truly great equations are simple, Albert Einstein. அவள் வியப்புடன் அதை எழுதி கொள்ள, இவ்வளவுதானா சார் பாடம்? இன்னைக்கு இவ்வளவுதான். ஆலிஸ் இன் விண்டர்லாண்ட் படிச்சிருக்கியா? சின்ன பிள்ளையில படிச்சிருக்கேன், இப்ப மறுபடி படிச்சுப்பாரு. நாசமா போச்சு என்று மாமா தலையில் அடித்துக் கொண்டான். நீ போலாம், பாடம் முடிஞ்சு போச்சு என்றான் ஹரிஸ். போனதும் மாமா, அந்த பொண்ணு கணக்கை தவிர சகலமும் உங்ககிட்ட கத்துக்க போகுது. டே ஹரிஸ், ஜோமோ கதையை கேளு. ஆஃபீஸ்ல ஒரு மாடலாம், இவகிட்ட வந்து விலாசம் மச்சம் எப்ப அம்மா குத்துனாங்கெல்லாம் விசாரிச்சுட்டு வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கலாம். புருடான்னு நினைக்கிறேன். ஹரிஸ், நீ தான் கிட்டாட்ட சொல்லி எப்படியாவது என் ரூமை விட்டு மாத்த சொல்லுடா. நீலா பொங்கலுக்கு வரா, 3 பேர் படுத்துக்க முடியாது. கிட்டா என்று ஹரிஸ் கூப்பிட்டான். எங்க கூசுக்கு போயிருக்கானா?
கிட்டா மாலை 7 மணிக்கு வந்த கையோடு வெந்நீர் போட்டு குளித்துவிட்டு தலைமயிரை ஹேர் டிரையரை போட்டு உலர்த்தி கொண்டு, ஜோமோ ஒரு நிமிஷம் என்றான். என்ன மாமா எங்க? பொண்டாட்டிக்கு கடிதாசு எழுதி RMSல சேர்க்க போய் சென்ட்ரல் போயிருக்கான். சொல்லு. ஜோமோ, I am in love. போன தடவை டூர் போனப்போ இதை தாண்டா சொன்னேன் என்றான் ஹரிஸ். இல்லடா, இந்த முறை the real thing. பெங்களூர்ல ஏரியா சேல்ஸுக்கு போயிருந்தேனா, பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் 70 நிமிஷம் லேட்டா. இந்த பாரு, இந்த உபகதையெல்லாம் வேண்டாம், விஷயத்துக்கு வா, சுருக்கமா சொல்லு. ஹோட்டல்ல ஒரு பொண்ணு வந்து கதவை தட்டினாடா. பாவி, கேஸா இருக்க போகுது. ஆமாடா, நீங்க தான் சொல்லி அமிச்சிங்க. நைட்டுக்குன்னு உள்ள வந்து கதவை சாத்திக்கிட்டா. ஐயோ ரூம் தப்புமா ரூம் தப்புன்னு அலறேன். அவ்வளோ டக்குன்னு எல்லாத்தையும் கழட்டுறா. ஐயோ டேய், மேல விவரம் வேண்டாம்டா. இரு, என் காதலை பத்தி சொல்லலையே. காதலா? யார? இந்த பொண்ணையா? இல்லடா, ரெய்டு பண்ண வந்த போலீஸ்காரிய.